என்ன நல்லா இருக்கீங்களா? சரி. ஒரு குருங்க, அந்த குருகிட்ட வந்து ஒரு 3 மாணவர்கள் வந்து பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து அந்த குரு என்ன சொல்கிறாரு, 3 பேர்த்தையும் கூப்பிட்டு, நீங்கள் 3 பேரும் உள்ள பக்கத்தில் இருக்குல்ல ரூமு, பக்கத்து அறையில் வந்து 3 டம்ளரில் பால் இருக்குது, அதை வந்து ஒவ்வொருத்தராக தான் நீங்கள் போகணும், போய் ஒரு டம்ளர் பாலை வந்து எடுத்து குடிச்சிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. சரின்னு முன்ன வந்து ஒரு மாணவர் போகிறாரு. போய் அங்கே போனால் 3 டம்ளர் இருக்குங்க. ஒன்று வந்து வெள்ளி டம்ளரு, இன்னொன்று வந்து பித்தளை டம்ளரு, மூணாவது வந்து கண்ணாடி டம்ளர். ஆனால் இந்த 3லேயும் பால் இருக்கு. இவர் போனவர் 3 பார்த்துட்டு, ஆஹா நம்ம வந்து வெள்ளி டம்ளர்லேயே நீ குடிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளி டம்ளரில் இருக்குல்ல பால், அந்த பாலை எடுத்து உட்காந்து பொறுமையாக குடிச்சிட்டு சந்தோஷமாக வந்துடுறாருங்க. வந்ததும் ரெண்டாவது மாணவர் போகிறாரு. போய் அவர் பார்க்குறாரு, அங்கே வந்து அந்த வெள்ளி மொத்தம் 3 டம்ளர் இருக்கு. அந்த வெள்ளி டம்ளர் வந்து காலி ஆயிடுச்சு. அப்போ வெள்ளி டம்ளர் வந்து மொதல் வந்தவர் குடிச்சிட்டு போயிட்டார். ரெண்டாவது வந்து பித்தளை டம்ளர் இருக்கு, மூணாவது வந்து கண்ணாடி டம்ளர் இருக்கு. வேணாம் கண்ணாடி டம்ளர் வேணாம், நம்ம வந்து பித்தளை டம்ளர் இருக்க பாலையாவது குடிப்போம். என்ன பண்ணுறதா, வெள்ளி டம்ளர் குடிச்சதுதான் நல்லா இருந்திருக்கும், சரி அது வந்து தவறிடுச்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திருப்தி ஆன மாதிரி இதை வந்து எடுத்து குடிச்சிடுறாருங்க. குடிச்சிட்டு போயிடுறாரு. போனதும் மூணாவது மாணவர் வர்றாரு. மூணாவது மாணவர் வந்து பார்க்குறாரு, ரொம்ப சங்கடமாக போகுது. ஏன்னா 3 டம்ளர் இருக்கு, ஆனால் அதில் வெள்ளி டம்ளரும் காலி. வெள்ளி டம்ளர் பாலை குடிச்சிட்டாரு ஒருத்தர், பித்தளை டம்ளர் இருந்துச்சு அதையும் ஒருத்தர் குடிச்சிட்டாரு. கடைசி மீதம் இருக்கிறது வந்து இந்த கண்ணாடி டம்ளர் தான். இவருக்கு வந்து ரொம்ப வருத்தமாக போகுது. என்னடா நம்ம வந்து இவ்வளோ எப்போவுமே துரதிருஷ்டவாசியாகவே இருக்காமே, நம்மளுக்கு எப்பவுமே அதிர்ஷ்டமே இல்லையே, ரொம்ப துரதிர்ஷ்டமாக இருக்க பாரு, வெள்ளி டம்ளர் இருக்குன்னு குடிச்சு போட்டு போயிட்டாங்க, பித்தளை டம்ளர் இருந்தாலும் பரவாயில்ல அதையும் குடிச்சிட்டு போயிட்டாங்க, இப்போ கண்ணாடி டம்ளர் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரி வேற என்ன பண்ணுறது, குரு சொல்லிட்டாரு பாலை குடிச்சு தான் அவன் இல்லாட்டி ஏன் என்னன்னு கேட்பார். அதனால இவர் வந்து அந்த கண்ணாடி டம்ளர் இருக்கிற பாலை வந்து எடுத்து குடிக்கிறாருங்க. குடிச்சிட்டு போயிடுறாரு. குரு வந்து கேட்குறாருங்க, என்ன 3 பேரும் பால் சாப்பிட்டீங்களா அப்படின்னு. ஆ சாப்பிட்டேங்க. சரி எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, போய் பார்த்தீங்களா, 3 பேர் ஏன் எப்படி சாப்பிட்டீங்க அப்படிங்கும்போது முதல் மாணவன் சொல்கிறாருங்க, ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு, குருவே நான் வந்து வெள்ளி டம்ளர்லேருந்து குடித்தேன், மொத்தம் உள்ளே வந்து 3 டம்ளர் இருந்துச்சு, அந்த 3 டம்ளரில் வெள்ளி டம்ளரில் இருக்கிற பாலை வந்து நான் வந்து சந்தோஷமாக குடிச்சிட்டு வந்துட்டேன், எனக்கு வந்து இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் ரெண்டாம் அவர் சொல்கிறாருங்க, ரெண்டாவது மாணவர், குரு நம்மளுக்கு வந்து கொடுத்து வைக்கிற அந்த வெள்ளி டம்ளரு பித்தளை டம்ளரில் ஒன்று இருந்துச்சு, கண்ணாடி டம்ளரில் ஒன்று இருந்துச்சு. அதனால் அந்த பித்தளை டம்ளரில் இருக்குல்ல, அதை வந்து சரி ஏதாவது குடிச்ச வழி சரி இந்த அளவுக்காவது நம்மளுக்கு வந்து ஒரு இது இருக்கேன்னு சொல்லி அதை வந்து எடுத்து குடிச்சிட்டேன். பித்தளை டம்ளரில் இருக்கிற பாலை நான் வந்து எடுத்து குடிச்சிட்டு வந்துட்டேன். சரி, மூணாவது பையன் சொல்கிறாருங்க, நான் வந்துங்க ரொம்ப துரதிருஷ்டவாதிங்க, எப்பவுமே அப்படி. அந்த மூணாவது பையன் வந்து சொல்கிறாருங்க, நான் வந்து எப்பவுமே அப்படித்தாங்க, கொஞ்சம் கூட அதிர்ஷ்டமே இல்லாதவன், ஏன்னா கொஞ்சம் கூட எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எல்லாத்துக்கும் வந்து நான் இலக்காரமாக தான் தெரிகிறேன் எல்லாத்துலேயுமே. அந்த மாதிரி இதுவும் வந்து வேறு வழி இல்லை, வேறு எனக்கு வந்து கிடைச்சது அந்த கண்ணாடி டம்ளர் தான். 3 டம்ளர் இருந்தாலும் வெள்ளி டம்ளரும் இருக்குது, பித்தளை டம்ளரும் இருக்குது, ஆனால் அதெல்லாம் இருந்ததெல்லாம் குடிச்சிட்டாங்க. எனக்கு வந்து கிடைச்சது இந்த கண்ணாடி டம்ளர் தான். சரி குரு சொல்லிட்டீங்களேன்னு சொல்லி நான் அதை வந்து ரொம்ப வருத்தத்தோடு சாப்பிட்டு போட்டு வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. நீங்கள் 3 பேருமே போய் பாலை குடிச்சிட்டு தான் வந்தீங்க, ஆனால் அந்த 3 டம்ளர்லையுமே இருந்தது வந்து ஒரே விதமான பால் தான். அந்த பாத்திரங்க தான் வேறு வேறு, வெள்ளி டம்ளரு, பித்தளை டம்ளரு, கண்ணாடி டம்ளர், பாத்திரம் தான் வேறையே தவிர அது உள்ளே இருந்த பண்டம் வந்து ஒன்று தான். மூணுலையுமே இருந்த பால் வந்து ஒரே சத்தான பால். அது மட்டுமல்ல, அந்த சத்தான பாலில் வந்து அந்த மூணுமே சுவையான பாலோட அதில் வந்து பாதம், பிஸ்தா, குங்குமப்பூ இதோட பனங்கற்கண்டை போட்டு சுவையாக செஞ்சது. நல்லா சுண்டை வச்சு காய்ச்சி அந்த பாலை வந்து 3 பேத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தோம். 3 டம்ளரில் இருந்தது ஒரே விதமான பால் தான். ஆனால் அதை பற்றி நீங்கள் யாருமே சொல்லலையே, பால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சுவையாக இருந்துச்சு, சத்தான பால் ஏதாவது சொன்னீங்களா? ஏன்னா அதை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்கவே இல்லை. நீங்கள் அந்த 3 டம்ளர் விதவிதமாக இருக்கும், அந்த 3 டம்ளர் அந்த அந்த பாத்திரத்தை தான் பார்த்துருக்கீங்களே தவிர பாலை பார்க்கவே இல்லை. அதே மாதிரி தான் இப்போ ரொம்ப பேர் வாழ்க்கையிலையும் இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. வாழ்க்கையிலையும் பலர் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. சுவை எதில் இருக்குது? பண்டத்திலேயா இருக்குது? பாலில் தானே இருக்குது. பால் நல்ல பாலாக சத்தானதா, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பசியை தாங்குமா, இதை தானே பார்க்கணும். இதை விட்டு போட்டு எதையுமே பார்க்கறது இல்லை அவங்க. அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கிறதே கிடையாது. ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு வந்திருக்கு, ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து சந்தோஷமும் வரும், துன்பமும் வரும். வந்திருக்க சந்தோஷத்தை நம்ம வந்து சந்தோஷமா அனுபவிக்கிறோமா? இல்லை.
அடுத்தவங்க வந்து சந்தோஷப்பட்டா அங்கே வர அவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, நம்மளுக்கு அந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நம்மளுக்கு கிடைச்ச சந்தோஷத்தையும் இழந்துடுறோம், அதை அனுபவிக்க மாட்டேங்கிறோம். பலரும் அதே மாதிரி தாங்க பண்ணுறாங்க. பண்டத்தில் என்னங்க இருக்குது? பால் நல்லா இருக்கான்னு சொல்லி பார்க்கணும்னா நீங்களும் எல்லாருமே அந்த பாத்திரத்தை தான் பார்த்தீங்களே தவிர அதில் இருந்த பாலை பார்க்கவே இல்லை அல்லவா? உண்மை தானே? நீங்கள் எல்லாருமே வந்து கிடைக்கிற சந்தோஷத்தை வந்து அனுபவிக்க கற்றுக்கணும். சுவை வந்து எதுலிங்க இருக்கு? சுவை எதில் இருக்கு? பாலில் தான் இருக்குது, பண்டத்திலேயா இருக்குது? எந்த பண்டத்தில் இருந்தால் என்ன, எந்த பாத்திரமாக இருந்தால் என்ன, அந்த பாலோட சுவை அப்படி தானே இருக்கும். அதனால் நீங்கள் கிடைக்கிற சந்தோஷத்தை சந்தோஷமாக ஏற்று சந்தோஷமாக இருந்தால் தான் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. நன்றி.